அரியலூர் மாவட்ட எழுத்தாளர் சங்க இரண்டாவது மாத ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட மைய நூலக அரங்கின் தரைத்தளத்தில் நடைபெற்றது. அது குறித்து சங்கத்தின் தலைவர் ராசாராம் அவர்கள் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் வருமாறு: ஞாயிற்றுக்கிழமை மாலை 3 மணி அளவில் அரியலூரில் புதிதாக உதயமாகியுள்ள எழுத்தாளர் சங்கத்தின் மாதாந்திர கூட்டம் நடைபெற்றது. அதற்கு மாவட்ட மைய நூலகத்தின் நூலகர் முருகானந்தம் ஐயா வரவேற்புரை நிகழ்த்தினார். மாவட்ட நூலக வட்டத் தலைவி மங்கையர்க்கரசி அம்மாள் தலைமை தாங்கினார். கூட்டத்தில் முக்கிய பொறுப்புகளுக்கான நபர்கள் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டனர். அதன்படி சங்க தலைவராக கவிஞர் அரியலூர் ராசாராம், செயலாளராக கொடுக்கூர் சரவணன், பொருளாளராக பரணம் பழனிசாமி ஆகியோர் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். தொடர்ந்து எழுத்தாளர்கள் திருமதி சோபனா, திருமதி ராஜாம், திருமதி செவ்வந்தி, திருமதி சசிகலா, எழுத்தாளர் உட்கோட்டை பழனியப்பன், அல்லிநகரம் அறிவுமலை பேசினார்கள். மற்றும் செந்துறை மதுக்குமார், ராசேந்திரன், மாத்தூர் பழனிசாமி ஆகியோர் பேசினார்கள். அரியலூர் சரவணன், ரமேஷ், ஜோசப், கார்த்திக் மற்றும் வீரசாமி, ஹரிபிரசாத் ஆகியோர் பேசினார்கள். தலைவர் ராசாராம் அவர்கள் சங்கத்தின் தீர்மானங்கள், விதிமுறைகள் குறித்து விளக்கி பேசினார். இறுதியாக செயலாளர் கொடுக்கூர் சரவணன் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.